Hi friends, I am Inbasri. Today I am sing song. This is my favorite one of the song. This song, இந்த பாட்டு கேட்கும் போது இந்த உலகத்துலேருந்து நம்ம வேற்று உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். நீங்கள் இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதனுடைய ஒரிஜினல் ஆடியோ வரும். ஸோ அதில் எனக்கு பிடிச்ச லைன்ஸ் மட்டும் நான் பாடுறேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இன்பஸ்ரீ சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, போகலாமா?
காண்பதுவாய் காட்சிகளாய் யாவிலும் அவனே, பர பிரம்மமதில் என்றும் உள்ள சாட்சியம் சிவனே. தேடலின்றி தீங்கும் இந்த வாழ்வு என்னவாகும், நான் தேடி வந்த நீலகண்ட நீ. வாடி நின்ற போதில் என்னை தேற்றுகின்ற தெய்வம் ஒன்று உன்னையன்றி ஏதுமில்லையே. விதி காட்டிய வழியே மனம் போவது முறையே, கதி நீ என வரும் மானிடர் குறை தீர்ப்பதுன் கடனே. சிவன் சேவடி சுகமே அதை காண்பது வரமே, சிவபோதனை தரும் பேரருள் சுடர் போல் வரும் துணையே. சிவனே சிவனே பொன்னம்பலத்தில் ஆடும் நாதனே, சிவனே சிவனே என் நெஞ்சகத்துள் நின்ற நேயனே. ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ, அதன் பாசவினை சாரத்திலே ஏன் மறந்தேனோ.